நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிப்பு ஏழு. புதல்வரை பெறுதல். புதல்வரை பெறுதல் அப்படிங்கிறதுக்கு மூன்று வகையான பிறப்புகளுக்கு இயல்பாக இருக்கப்படும் கடன் அப்படின்னு சொல்கிறது. இதில் முனிவர்களுடைய கடன் வந்து கேள்வியால் தீர்றதும், தேவர்களுடைய கடன் வந்து வேள்வியால் தீர்றதும், தென்புலத்தாருடைய கடன் வந்து புதல்வரை பெறுதலால் தீர்வதும் அப்படிங்கிறதுனால புதல்வரை பெறுதல் அப்படிங்கிறது நன்மக்களை பெறுதலுங்கிறது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. இதில் முனிவர் சொல்கிறாரு, பாடினார் மூவாண்டில் சம்பந்தர் என யாவோரும் சூடு மகிழ்ச்சி மெய்யே சோமேசா நாடியிடில் தம்ம தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் எடுத்திருக்கிற குறள் வந்து தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய மக்களுடைய அறிவுடைமை, அதாவது நம்மளுடைய குழந்தைகளுடைய அறிவுடைமை பெரிய நிலவுலக உலகத்தில் இருக்கிற நிலை பெற்ற உயிர்களுக்கு எல்லாம் தம்மை விட இனிமை பயப்பதாம் அப்படின்னு சொல்கிறார். நம்ம பெற்ற குழந்தைகள் அறிவு உள்ளவங்களாக இருக்கிறது நமக்கு தர்ற மகிழ்ச்சியை விட அவங்களுடைய அறிவு உடைமையினால் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பயன் உள்ளதாக இருக்காங்க அப்படின்னா அது அதை விட பெரிய மகிழ்ச்சி தானே அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எடுத்து சொல்கிற கதை வந்து சம்பந்தர் பெருமானுடைய கதையை சொல்கிறாரு. தந்தையார், சம்பந்தருடைய தந்தையார் அகமருசனை மந்திர ஜபம் செய்கிறதுக்காக நீரில் மூழ்கி சிறிது நேரம் இருந்தப்போ சம்பந்த பிள்ளையார் தன் தந்தையாரை காணாது திருக்கோயில் சிகரத்தை பார்த்து அம்மே அப்பா அப்படின்னு அழுதுருக்காரு. இந்த பிள்ளையாருடைய முன்னை தவம் விசேடத்தால் சிவபெருமான் அம்மையோடும் எழுந்தருளி ஞானப்பால் ஊட்டுமாறு அம்மையை பணிந்து அருளினார். அம்மையாரும் சிவஞானத்தை குலைத்து பாலூட்டி அருளினாங்க. ஜெபம் முடித்து கரையேறின தந்தையார் பிள்ளையாருடைய வாயில்ல பால் வடிவது கண்டு எச்சில் மயங்கிட உனக்கு பால் தந்தது யார் அப்படின்னு அச்சுறுத்தி கேட்க ஞானசம்பந்தர் ஒரு விரல் சூட்டி ஆகாயத்தில் எழுந்தருளிருக்கிற பெருமானை காட்டி தோடுடைய செவியன் அப்படின்னு ஆரம்பிக்கிற திருப்பதிகத்தை ஓதி அருளினார். இந்த அற்புதத்தை கண்ட விண்ணவர்கள் மலர்மாலி பொழிந்தார்கள். மண்ணுலகத்தில் இருக்கிறவங்க தவமே கவுணியர் தனமே என பலப்பட புகழ்ந்து வணங்கி போற்றி பரமவசம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நம்ம மக்களுடைய அறிவுடைமை பெரிய நில உலகத்துக்கு நிலை பெற்ற உயிர்கட்கு எல்லாம் நம்மை விட இனிதாக அமையுது அப்படின்னா இதுக்கு மேலே சந்தோஷம் என்ன இருக்குது? இதுக்கு எடுத்துக்காட்டு திருஞான சம்பந்தர் பிள்ளையார் மூன்றாம் வயதில் திருப்பதிகங்கள் பாடி அருளினார் என்று உலகத்தார் எல்லாரும் கொள்ளும் மகிழ்ச்சி மெய்யானதே அப்படின்னு சொல்கிறாரு. பதிகங்கள் பாடுறது அரிது, அருட்பதிகங்கள் பாடுறது அதை விட அரிது, அதிலும் மூவாண்டிலேயே பாடுதல் அரிது அரிது. ஆகையார் பாடினார் மூவாண்டில் அப்படின்னு மாதவ சிவஞான முனிவர் சொல்கிறார். பாடினார் மூவாண்டினீர் சம்பந்தர் என யாவரும் சூடும் மகிழ்ச்சி மெய்யோ மெய்யே சோமேசா நாடியிடில் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.